ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக எங்கள் பெரியப்பா எதுவுமே சாப்பிடலை அப்படிங்கிறதுனால நேற்று எங்கள் பெரியம்மாவும் ஃபுல்லாக சாப்பிடல. பெரியம்மா பாருங்க, நேற்று பெரியப்பா எதுவுமே சாப்பிடலன்னு ஃபுல்லாகவே சாப்பிடல. இப்போ அவர் ஒரு பன்னு சாப்பிட்டாரு டீ குடிச்சிட்டு, அதனால் இப்போ சாப்பிட்றாங்க. அது நைட்டு செஞ்ச சாப்பாடு தான் இருக்குது, அதை தான் சாப்பிட்றாங்க. சுகாஸ் பாருங்க, கெத்தா 10 மணிக்கு எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டியா சுகாஸ்? எப்படி அதுக்குள்ளே ஒரு செகண்டில் உன் பல்ல காட்டு பார்க்குறேன், அருமையே காட்டு, மக்களுக்கு காமிச்சிடலாம். இங்கே லட்சணத்தை தெரிஞ்சுக்கிட்டு காட்டு. இப்போ தானே போனேன், அதுக்குள்ளே எப்படி நீ அதுக்குள்ளே பல்லு விளக்கிட்டு வந்த?
அது விளக்கிட்டேன்.
சுத்தமாக விளக்கி பழகு. எவ்வளோ நாளைக்கு சொல்கிறது உனக்கு? ஒரு டைம் சொன்னால் உனக்கே புரியாதா? என்ன பல்லு கூட சுத்தமாக விளக்க மாட்டேங்கிற நீ? போனால் ஒரு 2 செகண்டில் வந்துடுற.
இந்த நான் கண்டுபிடிச்ச ப்ராஜெக்ட் இதுதான்.
உனக்கு வேலை என்ன?
நானும் என் ஃப்ரெண்டு செய்ய போறோம்.
உனக்கு வேலையே இல்லை.
கப்பலுமே
கப்பல் செய்ய போறியா? என்ன சுகாஸ்,
ராக்கெட்ல.
கப்பல் இன்ஜினியர் ஆயிடுவியா? இங்கே பாருங்க பென்சில்.
நீ
என்ன பெரியம்மா உள்ள ஓடி போயிட்டு அப்படி. இது நானா?
பண்ணி
இந்த பென்சில் வச்சிருக்கிறவங்க தான். பெரியம்மா என்ன பண்ணுது?
இதுதான் காமெடி.
உட்காந்து சாப்பிட்டுக்குது பாவம். நேற்று ஃபுல்லாக சாப்பிடல, ஏதோ ஒரு பன்னு ஒன்று சாப்பிட்டதுனால மனசு வந்து வயிற்று பசி தாங்க முடியாட்டுக்கு சாப்பிடுது. பாருங்க, ஃபேன் போட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. போய் தயிர் வாங்கிட்டு வரேங்க.
சாப்பாடு வச்சா சாப்பாடு தான் பார்க்கணும்.
இங்கே பாருங்க எங்கள் பெரியம்மா புளிக்குள்ள பாகக்காய் போட்டுருக்குதா இல்லை பாகக்காய்க்குள்ள புளி போட்டுருக்குதா? சுகாசுக்கு இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல்.
இல்லைதான் சொல் வரைஞ்சிட்டு காட்டுறேன்.
வேணாம், நீ கம்முனு போ, நீ போய் படி.
இது சொல்லு நீ
சண்டே இப்படி தான் போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லு நீ
பெரியப்பாட்ட மட்டன் சிக்கன் வேணுமானா வேண்டாங்கிறாரு.
சொல்லு.
கேட்டாருன்னா எடுத்து செஞ்சு தரலான்னு நினச்சேன்.
நல்லா இருக்கிறதுல இது
ஓம் ஜூம் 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 ஜூம்.
கக்கஷியா.
நீ அதவே வரைஞ்சிட்டு பாத்திரம் வந்து இந்த உடஞ்ச தட்டத்தை வச்சிருக்கிறாங்க, கையை கிழிச்சிரு வேற வாங்கி கொடுங்கன்னு சொன்னீங்கல்ல. இங்கே பாருங்க, உங்ககிட்ட இல்லாததே இல்லை. பாருங்க தட்டு இங்கே, இதோ இந்த பாத்திரத்துக்கடி இருக்குது தட்டு. எல்லா வகையான பாத்திரமும் இருக்குது. ஆனால் வந்து இவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனையே. இதா இங்கெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா டம்ளர் டஜன் டஜனாக இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாக பாத்திரம் தான். அங்கே ஃபுல்லாக அந்த மூலையில் எல்லாமே பாத்திரம் தான். மூடி வச்சுக்குவாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க. கரண்டிலையும் நிறைய இருக்கும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் சண்டே போயிட்டுருக்குது. பெரியப்பாவுக்கு சீக்கிரமாக குணமாகி ஏதோ அவர் கொஞ்சம் காலத்துக்கு நல்லா இருந்தால் தான் பெரியம்மாவும் நல்லா இருப்பாங்க. வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். Bye friends.